தமிழ்த் தேசத்தினுடைய விடுதலைக்காக மரணித்த சிவனேசன் ஐயா அவர்களையும் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான மாவீர செம்மல்களையும் மனதிருத்தி இன்றைய கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தம்பி தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியினுடைய இளைஞரணி தலைவர் சக்தி அவர்களே தமிழ்த் தேசியம் தடுமாறிக் கொண்டிருக்கின்ற பொழுது அதை தாங்கி பிடிக்கின்ற ஆலமரமாக தமிழினத்திற்கு நம்பிக்கை அளித்து கொண்டிருக்கின்ற மாமனிதருடைய புதல்வன் அண்ணன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே பொங்குதமிழ் நாயகன் எங்களுடைய செயலாளர் அண்ணன் செ செல்வராஜா கஜேந்திரன் அவர்களே தமிழ்த் தேசிய கட்சியினுடைய தலைவரும் மூத்த சட்டத்தரணியுமான மரியாதைக்குரிய ஸ்ரீகாந்தா அவர்களே தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய தலைவரும் சூழலியலாளருமான மரியாதைக்குரிய அவர்களே தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னைநாள் பாராளுமன்ற உறுப்பினரும் உதயன் பத்திரிகை நிறுவனத்தினுடைய அதிபருமான மரியாதைக்குரிய சரவணபவன் அவர்களே பாரியாரே பல்வெட்டித்துறை நகரசபையினுடைய முதன்மை வேட்பாளர் அண்ணன் சிவாஜிலிங்கம் அவர்களே மாமனிதர் நடேசன் ஐயாவினுடைய குடும்பத்தின் உறுப்பினர்களே புதல்வர்களே தமிழ்த் தேசிய பற்றாளர்களே அன்பர்களே நண்பர்களே ஆதரவாளர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய நாள் தமிழ் தேசியத்தினுடைய வரலாற்றிலே ஒரு கரை படிந்த நாள் இருபது நான்கு ஏனென்றால் இன்றைய நாளில் நாங்கள் இரண்டு இமயங்களை இழந்திருக்கின்றோம் ஒன்று மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் கிட்டினன் சிவநேசன் அவர்கள் மற்றையது போற்றுதலுக்குரிய கிளிஃபாதர் அவர்கள் இவர்கள் இருவருமே மறைந்தது இன்றைய நாளில் இந்த இருவருடைய இழப்பும் தமிழ் தேசியத்திற்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பும் உண்மையை சொல்ல போனால் எங்களை போன்ற சிறுவர்களுக்கு சிவனேசனையாவை போன்ற அந்த மாமனிதர்களோடு பழகக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கவில்லை ஏனென்றால் அந்த நேரத்தில் நாங்கள் பதினெட்டு பத்தொன்பது வயது நிரம்பிய அரசியல் பார்வையாளர்களாக இருந்தோம் அவர்களை பற்றி பத்திரிகைகளில் தான் வாசித்து அறிந்திருந்தோம் ஆனால் எமது அரசியல் இயக்கத்தில் இணைந்து கொண்டதன் பிற்பாடு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் கஜேந்திரன் மற்றும் கஜேந்திரகுமார் வாயிலாக சிவனேசன் ஐயாவினுடைய அருமை பெருமைகளை அறிந்து கொண்டோம் சொல்லுவார்கள் தந்தை ஆறடி பாய்ந்தால் தனையன் பதினாறு அடி பாய்வானன் அவருடைய சில புத்திரர்களுடைய செயற்பாடுகளை நான் பார்த்திருக்கிறேன் இங்கே அண்ணன் திருக்குமார் வந்திருக்கிறார் அவர்கள் எல்லோரும் பாதுகாப்பு காரணங்களுக்காக அன்று புலம்பெயர வேண்டி ஏற்பட்டாலும் இன்றும் தாங்கள் கடல் கடந்து புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் தாங்கள் இருக்கின்ற தேசங்களிலே இருந்து கொண்டு இந்த மண்ணுக்கும் இந்த தமிழ் தேசியத்திற்கும் எத்துணை அளவுக்கு தங்களால் பங்களிப்பு வழங்க முடியுமோ அத்துணை அளவுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் தந்தைக்கு தந்தையினுடைய கனவுக்கு தந்தையினுடைய இலட்சியத்திற்கு தாங்கள் எத்துணை அளவுக்கு வலு முடியுமோ அத்துணை அளவுக்கு அவர்கள் வலு கொண்டிருக்கின்றார்கள் அந்த அடிப்படையில் தங்களுடைய தலைவனை இழந்திருந்தாலும் தங்களுடைய தகப்பனை இழந்திருந்தாலும் சோகங்களில் இருந்து விடுபட்டு மறந்து அல்லது தங்களுடைய தந்தையினுடைய கனவுகளை மெய்ப்பிக்க வேண்டும் என்ற இலட்சியத்தோடு அவருடைய குடும்பம் பயணித்துக் கொண்டிருக்கிறது இலட்சியத்தின் வழியில் பயணிப்பதற்கு சபதம் எடுப்பது மாத்திரம்தான் இந்த நாளிலே நாங்கள் ஐயாவுக்கு செய்யக்கூடிய உண்மையான நன்றியாக இருக்க ஆனால் இந்த புனிதமான நாளிலே இந்த புனிதர்களெல்லாம் இருந்த காலத்தை நினைக்கையில் எனக்கு கம்பராமாயணத்தினுடைய ஒரு கவி வரிகை ஞாபகத்துக்கு வருகிறது ராமனுக்கு முடிசூட்ட இருந்த நாட்டிலே கைகேயினுடைய சூழ்ச்சியால் பரதனுக்கு முடிசூட்டக்கூடிய ஒரு சூழல் எழுகின்றது ராமன் இருக்க வேண்டிய கதிரையில் பரதன் இருக்க வேண்டிய நிலைமை வருகிறது அதை கம்பன் எவ்வாறு பாடுகின்றான் என்றால் சிங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய கதிரையில் வெங்கன் நாயின் சிறு குட்டனுக்கு ஊட்ட விரும்பினாலே என்று பாடுகிறான் அதாவது சிங்கம் இருக்க வேண்டிய கதிரையில் சொறி நாய் குட்டை நாய்கள் எல்லாம் இருக்க முற்படுகிறார்களே என்று கம்பன் சிங்கம் இருக்க கதிரையில் நாய்களை இருத்துகின்றார்கள் என்று கம்பன் பாடவில்லை சிங்கம் இருக்க வேண்டிய கதிரைகளில் சொறி நாய்களும் குட்டை நாய்களும் இருக்கின்றார்களே என்று கம்பன் பாடினார் அன்று கம்பன் பாடியதே அன்றைக்கு மட்டும் பொருந்தவில்லை இன்றைக்கும் பொருந்துகிறதே இன்றைக்கும் தமிழ் தேசியத்தினுடைய பாராளுமன்ற கதிரைகளில் வடக்கு கிழக்கிலே கம்பன் என்று பாடியது போல சிங்கங்களும் புலிகளும் இருந்து உரும வேண்டிய கதிரைகளில் நாய்கள் இருந்தால் கூட பரவாயில்லை வேதனை குட்டை நாய்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் வடகிழக்கிலே சிங்கள தேசிய கட்சிகள் வாக்குகளைப் பெற்று கதிரைகளிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய கதைகளை பார்க்கின்ற பொழுது இரத்தம் கொதிக்கிறது தேங்காய் விலையேறிக் கொண்டிருக்கிறது இருநூற்றி ஐம்பது ரூபாயை தாண்டிவிட்டது அமைச்சரிடம் ஊடகவியலாளர் கேட்கிறார் அதுக்கு அமைச்சர் சொல்லுறார் தேங்காய்களை குரங்கு சாப்பிட்டு விட்டது உண்மையில குரங்கு குரங்குகள் அரிசி இருநூறு ரூபாயை தாண்டி பாஸ்மதி அரிசி முன்னூறு ரூபாயை தாண்டி என்று பொறுப்பு வாய்ந்த சொல்றார் அரிசிகளை அதிகமாக சாப்பிடுகிறது மக்கள் செல்ல பிராணிகளை அதிகமாக வளர்க்கிறார்கள் தான் அரிசிக்கு தட்டுப்பாடான் நாய்களும் குரங்குகளும் பாராளுமன்ற கதிரைகளில் இருந்தால் ஆட்சி இவ்வாறுதான் செல்லும் அதாவது பரவாயில்லை வடகிழக்கில் இருந்து எட்டு பேர் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றத்துக்கு அந்த எட்டு வசனத்தை ஒருத்தருக்கு தெரியாது வேதனை உள்ளூராட்சி மன்றங்களில் உறுப்பினர்களாக இருப்பதற்கு தகுதியற்ற எட்டு பேர் இன்றைக்கு இருக்கிறார்கள் அதிலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கருவியை பாடர்கள் வாசித்த காரணத்தால் தான் யாழ்ப்பாணம் என்ற காரண பேரும் மாவட்டத்துக்கு வந்தது அந்த யாழ் கருவியை பாணர்கள் வாசித்த யாழ்ப்பாணத்தில் இருந்து ஒருவர் எம்பி ஆயிருக்கிறார் அவர் அன்றைக்கு ஒரு கூட்டத்தில் பேசுறார் அன்பான மக்களே நீங்கள் எங்களுக்கு உள்ளூராட்சி தேர்தலில் என்றால் நாங்கள் அங்கே போய் இதன்று நீங்கள் எங்களுக்கு இதண்டினால் நாங்களும் இதன்று வேறுபோ சேர்ந்து அது என்னடா ஒரு கதை இன்னத்தியடா இதன்று எழுவாயும் இல்லை பயனிலையும் இது வேதனைப்பட வேண்டிய விடயம் அது ஒரு பக்கம் என்றால் அடிச்சு மக்கள் கலச்சாலும் அண்ணன் சுத்துமாத்து திருந்துறதா இல்லை யாழ்ப்பாணத்தில் வந்த ஒரு சீட்டையும் இல்லாம பண்ற வேலை அண்ணன் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் ஆர சொல்றேன் தெரியும் அண்ணன் கடைசியா ஒரு ஊடகத்துக்கு சொல்லி இருக்கிறார் ஏக்கியராட்சிய யாப்புக்கு ஒரு வரை விளக்கணம் அந்த ஏக்கியராட்சிய யாப்புக்கு சமஷ்டி ஒழிச்சு இருக்கா அவர்தான் அப்ப ரணிலோடையும் மைத்திரியோடையும் சேர்ந்து அந்த யாப்பு எழுதினவர் இப்ப அண்ணன் சுத்து மாத்து திரும்பவும் அந்த யாப்பை பற்றி கதைக்கிறார் என்றால் விரைவில் சேர்ந்து அந்த யாப்பை கொண்டு வர போகிறார் அவர் என்ன ஒரு புது விளக்கம் சொல்றார் என்றால் மத்திய அரசு மாநில அரசு என்று இருக்கிறது ஆகவே அது சமஸ்டி ஆட்சி என்று புது விளக்கத்தை சொல்லுகிறார் ஒரு சட்டத்திரடியாக இருந்து கொண்டு படித்தவர்களே எமது மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள் நானும் ஒரு சட்டத்தரணி எனக்கு ஒரு பதினாலு வருஷ அனுபவம் இருக்கிறது எனக்கு முன்னால் ஐம்பது ஆண்டுகளை கடந்த மூத்த சட்டத்தரணி ஸ்ரீகாந்த் மிக மூத்த சட்டத்தரணிகளான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார் நாங்கள் சமூகத்தை தவறாக வழிநடத்தவில்லை ஆனால் இன்னொரு மூத்த சட்டத்தரணி அவரைத்தான் சுத்து மாத்து அண்ணன் என்று அன்பாக சொன்னேன் அவர் சொல்லுகிறார் மத்திய அரசும் மாநில அரசும் இருந்தால் சமஷ்டியா ஏக்கிய ஏக்கிய ராஜ்ஜிய சமஷ்டியா உண்மையில் இதை போன்ற ஒரு அயோக்கியத்தனத்தை நான் பார்க்கவில்லை நான் அவரிடம் கேட்கின்றேன் இப்பொழுதும் இலங்கையில் மத்திய அரசும் இருக்கிறது மாகாண அரசும் இருக்கிறது அப்ப இது சமஷ்டியா இப்ப இருக்கிறது சமஸ்டி இல்லை சமஷ்டியை பிரித்து பார்க்கின்ற விடயம் இறமை மத்திய அரசிடமும் மாகாணங்களிடம் பிரிக்கப்பட்டிருந்தால் அது சமஸ்டியாட்சி அந்த இறமை அதிகாரம் மத்திய அரசிடம் மட்டும் குவிக்கப்பட்டிருந்தால் அது ஒற்றையாட்சி மத்திய மாநிலமும் எல்லா நாட்டிலையும் இருக்கும் ஆனால் அந்த அதிகாரங்கள் ஒரே அரசிடம் மட்டும் குவிக்கப்பட்டிருந்தால் அது ஒற்றையாட்சி மத்திக்கும் மாகாணத்துக்கும் அதிகாரம் பிரிக்கப்பட்டிருந்தால் அது சமஸ்டியாட்சி ஆகவே சுத்துமாத்துக்களினுடைய சுற்று கட்சிகளினுடைய சுமாத்துக்கள் இன்னொரு பக்கம் தொடர்கிறது தமிழ் தேசியத்தை கொண்டு செல்ல போகின்றோம் என்பதுதான் எங்கள் முன்னால் எழுந்திருக்கின்ற கேள்வி அந்த கேள்விக்கான விடையை அண்ணன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தேடிக்கொண்டிருக்கிறார் அண்ணனோடு சேர்ந்து தேடுவதற்கு எங்களோடு தமிழ்த் தேசிய கட்சியினர் தமிழ் தேசிய பசுமை எங்களுடைய வட்டுக்கோட்டையினுடைய இமயம் சரவணவன் ஐயா வந்திருக்கின்றார் நாங்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம் சிவனேசன் ஐயா அவர்கள் கண்ட கனவை நனவாக்குவதற்காக நாங்கள் சபதம் எடுப்போம் இறுதி தமிழன் இருக்கின்ற வரை தேசிய தலைவருடைய கனவுகளுக்காக நாங்கள் போராடுவோம் என்ற அந்த செய்தியை அந்த நல்ல செய்தியை சிவநேசன் ஐயாவினுடைய இதயத்தை குளிர்விக்கின்ற செய்தியை இந்த அவையிலே அவருக்கு காணிக்கையாக்கி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா தலைவன் வகுத்த வழியில் அணிவகுத்துச் செல்லடா என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் ஐயாவினுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கும் தம்பி அவர்களே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களே ஊடகவியலாளர்களே பொதுமக்களே உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம் மாமனிதர் சிவனேசன் ஐயா அவர்கள் பாராளுமன்றத்திலே ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழ விடுதலை புலிகள் இயக்கம் நேரடியாக தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் பேசி வேட்பாளர்களை நியமித்தபொழுது நியமிக்கப்பட்டவர் ஐயா அவர்கள் அதற்கு முன்னர் அவர் தொழிற்சங்கவாதியாக கூட்டுறவுவாதியாக ஓரளவு எங்களுக்கு அறிமுகமாக இருந்தாலும் அந்த தேர்தலிலே எங்களுடன் சேர்ந்து பணியாற்றி வெற்றி பெற்றதன் பின்னர் தான் அவருடன் நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது ஒரு மாமனிதரும் இல்லை மாத்திரமல்ல ஒரு தங்கமான மனிதர் மிகவும் பண்பானவர் அதை அவரோட மாதிரியான ஒருவரை பண்பானவர் என்று இன்னொருவரை பார்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகவும் நேர்த்தியாகவும் நேர்மையாகவும் உறுதியாகவும் செயற்பட்ட அந்த மாமனிதர் சிவனேசன் ஐயா அவர்கள் அவருடைய அந்த மரணம் ஒரு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு இவ்வளவு வன்னியிலே போற போர் நடைபெற்று கொண்டிருந்து பல பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய உயிர்களுக்கு அச்சுறுத்தல் விட்டு விடுக்கப்பட்டு வருகின்றது என்பதை தமிழ விடுதலை புலிகளுடைய உளவுத்துறையினர் எங்களுக்கு அடிக்கடி சொன்ன காரணத்தால்தான் நாங்கள் இன்றைக்கு பலர் தப்பி இருக்கிறோம் எனக்கு ஒரு தடவை அல்ல நான்கு ஐந்து தடவைகள் எச்சரிக்கை விடுத்து துல்லியமான தகவல்களை அவர் வழங்கியதனால் தான் என்னுடைய உயிர் காப்பாற்றப்பட்டது ரெண்டாயிரத்து ஆறாம் ஆண்டிலே நீங்கள் கை செய்யப்பட போகிறீர்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுங்கள் என்ற தகவல் ஆனால் அன்றைய தினம் என்னுடைய காவலர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்னுடைய உறுப்பினர்கள் கை செய்யப்படுகிறார்கள் அப்பொழுது ஸ்ரீகாந்த் ஐயாவுடைய வீட்டிலே எங்களுடைய தமிழ விடுதலை இயக்கத்தினுடைய உச்சம உயர்மட்ட குழு கூடிக்கொண்டிருக்கின்ற பொழுது இந்த செய்தி வருகிறது ஆஸ்திரேலியாவிலிருந்து வருகிறது லண்டனிலிருந்து தகவலை தருகிறார்கள் மறைந்த அவர் தமிழ்ச்செல்வன் பேசுகிறார் புலித்தேவன் பேசுகிறார் எல்லாம் சொல்லிவிட்டு இனிமேல் உங்களுடைய தொடர்பை துண்டிக்கிறோம் உங்களை பிடிப்பதற்கான அணி புறப்பட்டு விட்டது என்ற செய்தியோடு முடித்து கொண்டார்கள் இவ்வாறு எல்லாம் சொன்ன செய்தி போல சிவனேசன் ஐயாவுக்கும் சொல்லப்பட்டது ஒரு நாள் நான் சென்னையிலே நகர வீதிகளிலே வந்து கொண்டிருந்த பொழுது புலித்தவன் பொழுது தொலைபேசி அழைப்பு வந்தது கிளைமோர் விலைக்கு வாங்க முடியுமா என்று கேட்டார் கோடிக்கையாக யார் இதை கேட்கிறார் என்று பார்த்த பொழுது இல்லை புலித்தவர் நான் பேசுகிறேன் தலைவருடைய உத்தரவு உங்களில் சில பேரை கிளைமோரினால் தாக்கிக் கொள்வதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள் ஆகவே நீங்கள் இப்பொழுது நாட்டுக்கு வர தேவையில்லை நின்று செய்யக்கூடியதை செய்யுங்கள் இவ்வாறான எச்சரிக்கைகள் மாமர்தர் சுவரிசரையா உட்பட பலருக்கு வழங்கப்பட்டிருந்தும் கூட அவர் தனது உயிரை துச்சமர மதித்து பல தடவைகள் இந்த பன்னியை தாண்டி சென்று வந்த நேரத்திலே தான் ஆழ ஊடுருவு தாக்குகிற அணியினுடைய அந்த தாக்குதலுக்கு அவர் அவருடைய அந்த பணி அவர் பாராளுமன்றத்திலே புள்ளி விவரங்களுடன் ஆற்றுகின்ற உரைகள் அதே போல போராட்டங்களை அந்த நேரத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் போராட இருந்தது செங்கோலை வர இந்த பொழுது போராட்டம் வழிபரப்பு போராட்டம் அங்கே சபை நடுவிலே சென்று இருக்க வேண்டிய போராட்டங்களிலே அசைக்காமல் உறுதியாக மிகவும் உற்சாகமாக கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களே சிவனேசன் ஐயா அவர்கள் முதன்மையானவர் அவர் போன்றவர்கள் இருந்த காரணத்தால் தான் எங்களால் மாறான போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடியதாக இருந்தது எல்லாரும் பிசு பிசுக்கிறார்கள் இருந்திருந்தால் பிசு பிசுத்தான் ஆகவே அதுபோல மாமனிதர் சிவனேசன் அவர்கள் தன்னுடைய அந்த பணியை மிகச்சிறப்பாக அடிமட்டத்திலே அடிமட்டத்திலே இருக்கக்கூடியவர்களோடு சேர்ந்து வன்னி பெருநில பரப்பிலே தமிழ விடுதலை புலிகளுடைய நடைமுறை அரசு டிஃபெக்டர் ஸ்டேட் என்று சொல்வார்கள் அந்த நடைமுறை அரசை காப்பாற்றக்கூடிய விதத்திலே அதை செயல்படுத்தக்கூடிய விதத்திலே செயற்பட்டார் போல திரு கஜேந்திரன் அவர்கள் குறிப்பிட்டது போல பல பல வெளிநாட்டு ராஜதந்திர சந்திப்புகளிலும் அவர் கலந்து கொண்டது மாத்திரமல்ல புலம்பெயர் தேசங்களிலே பல இடங்களிலே தமிழ விடுதலைப் புலிகளுக்காக ஆதரவை பெருக்குவதிலும் அந்த பரப்புரைகளிலும் அவர் சளைக்காமல் ஈடுபட்டார் அது உள்நாட்டிலாக இருக்கட்டும் வெளிநாடுகளிலாக இருக்கட்டும் அவர் அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே தான் அவர் தன்னுடைய இன்னுயிரை இழக்க வேண்டிய ஏற்பட்டது இவ்வாறு ஒரு கோரமாக ஒரு அரசாங்கமே தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை திரு ஸ்ரீகாந்தாகி அவர்கள் சொன்னது போல படுகொலை செய்தது என்பது எங்களுக்கு மிகவும் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக இருந்தது அந்த தான் மாமரிதர் சிவனேசன் அவர்களுடைய அந்த புகழ் தொடர்ந்து நீடிக்கும் அவர் இந்த சமூக பணியிலே அவர் மிகவும் வெறுக்கமாக செயற்பட்டிருந்தார் அந்த பணிகளை தொடர்ந்து முன்னெடுத்து சென்று ஒரு சாதி மத பேற்றமற்ற ஒரு சமதர்ம தர்ம தமிழ அரசை உருவாக்குவது நாங்கள் நாங்கள் மாமனிதர் ஐயா போன்றவர்களுக்கு செய்யக்கூடிய உண்மையான ஒரு அஞ்சலியாக இருக்கும் இலங்கைக்குள்ளே ஒரு தீர்வு இல்லை அந்த வகையிலே இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்களும் வாக்களிக்கக்கூடிய விதத்திலே ஒரு சர்வஜன வாக்க பொதுசன வாக்கெடுப்பின்றி ரெஃபரண்டம் ஒன்றை நடப்ப நடத்துவதை நோக்கித்தான் செல்ல வேண்டுமே ஒழிய திரு செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் கூறியது போல திரு கஜேந்திரகுமார் அவர்கள் தொடர்ந்து சொல்வது போல ஆட்சிக்குள் ஒரு தீர்வில்லை இலங்கைக்குள்ளும் தீர்வில்லை ஆகவே நாங்கள் எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு தீர்வை நோக்கி பயணிப்பதுதான் மாமனிதர் சிவனேசனுக்கு செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலி என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்